எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனைக்கிழங்கு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சேனைக்கிழங்கு வந்து குக்கரில் வேக வச்சு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, புளிக்கரைசல், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. கடுகை போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம், நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக அது கூட அரை டீஸ்பூன் சால்ட் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சு தக்காளியை அது கூட சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு, நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையானது தண்ணி. நம்ம எடுத்து வச்சுருக்க புளிக்கரைசலையும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க கிழங்கை இதில் சேர்த்துடலாம். மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு. இதே சுடுசாதத்துக்கு நீங்கள் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.